ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று நீ நினைத்து கூட பார்க்காத அளவு எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. மகிழப் போகிறாய், மனம் குளிரப் போகிறாய். இதை தவிர்த்து விடாதே. நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும் தங்கமே. உனக்காகவே, உன்னை காப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இப்போது பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. நீ என்மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திற்கும் உன்னை நான் உயிருக்குயிராய் காக்கின்றேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய் இப்போது. தங்கமே, நம்பினால் எதுவும் சாத்தியமாகும், கரையாததும் கரையும். இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. உனக்கு தேவையான கல்வியாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அத்தனையும் உனக்கு நான் தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக கேள். உன்னை யாராவது தலைகுனிய வைத்தால் தலைகுனியாமல் நிமிர்ந்து நில். உன்னை யாராவது புகழ்ந்தோ சிறப்பித்தோ பேசினால் அங்கு தன்னடக்கத்தோடு இருந்துவிடு. அப்போது உனக்கு மேலும் மேலும் வெற்றி தேடி வந்து கொண்டே இருக்கும். உன்னை யாராவது விமர்சித்தால் அவர்களிடம் மௌனமாக இருந்துவிடு. ஏன்னா அவர்களுக்கு தெரியாது உனக்கு பின்னால் இந்த வாராகி தாய் இருக்கிறாள் என்று. அவர்களுடைய விமர்சனத்திற்கு சரியான பதிலை நான் கொடுத்து விடுவேன். உன்னை யாராவது அன்பு செய்தால் அவர்களிடம் உன் தூய்மையான அன்பை வெளிப்படுத்தி செல்லு. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது. அதனால் அவர்கள் சொல்றதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கிடாதே. இதுவரைக்கும் உனக்கு கிடைத்த கெட்ட பெயரையும் துன்பத்தையும் அவமானத்தையும் உன் வாராகித்தாய் இப்போது சரி செய்து உனக்கான சிறப்பான வாழ்க்கையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் தரப்போகிறேன். என் செல்வமே, என்மேல் நம்பிக்கை வச்ச யாரையும் யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கிறமே என் நிலைமையை நான் வரவிட மாட்டேன். உன் மனசுலையும் வாழ்க்கையிலையும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புகள், என் பிள்ளைக்கு எத்தனை பேச்சுகள் ஒவ்வொருடமும் கேட்டு வாங்கினாய். இந்த வயதிலேயே நீ எவ்வளவோ அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டது போதும், கவலைப்பட்டது போதும். உன்னை அவமானப்படுத்தினவங்க மத்தியில உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகிறேன் இந்த வாராகித்தாய். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிறாய். கையில் உள்ள எல்லாத்தையும் இழந்துட்டு கஷ்டத்தோடையும் கவலையோடையும் உள்ள குமுறலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்துட்டோம்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். மனம் வெதும்பி போனாய், நொந்து போனாய். உன்னை சுற்றி உள்ள வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிற உன்னை விடுவதற்காகவா இன்னைக்கு நான் வந்துள்ளேன்? இதுக்கு முன்னால் மற்றவங்களோட ஆசை வார்த்தைகளை கேட்டும் சில பேரோட தவறான வழிகாட்டுதல் மூலமாக உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைந்து இப்ப நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உடலும் மனம் சோர்ந்து போய் புலம்பி தவிக்கிறாய். கலங்காதே கண்மணியே, இந்த வாராகி தாய் இருக்கும்போது எதற்கும் பயப்படக்கூடாது. இனி உன் வாழ்க்கை அஸ்தமித்து போகாமல் என் கைகளால் இறுகப்படுத்தி உன்னை பலப்படுத்தப் போகிறேன். இனி நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த இக்கட்டான சூழ்நிலையை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். செய்யலாமா வேண்டாமான்னு யோசித்துக்கிட்டு செய்யறது சரியாக வருமானு தயங்கிக்கிட்டு பலவிதமான குழப்பங்களோடு உன் விதியே விதியையே வருந்தி நொந்துகிட்டு இருக்கிறாய் இல்லையா? உனக்கு உதவி செய்ய மனித சக்திகள் போதாது. உனக்காக உன் விதியை மாற்றி எழுதுகிற சக்தி படைத்த நான் அதற்கான வேலைகளில் இறங்கிட்டேன். உனக்கு இருக்கிற தடங்கல்களையும் தடைகளையும் துஷ்ட பார்வைகளையும் எல்லாமே சரி செய்யக்கூடிய அளவுக்கு உன் விதியை மாற்றி எழுதிட்டேன் தங்கமே. இனி உன் மனசுல இருக்கிற எல்லா குழப்பங்களையும் இந்த வாராகி தாய் தீர்த்து வைக்கிறேன். இப்போத சொல் இப்போதுள்ள சூழ்நிலையில் நீ ஒரு முடிவு எடுத்துட்டு உன்னுடைய முயற்சியை அந்த முடிவு சரியா வருமானு யோசித்துக்கிட்டு இருக்கிறாய். அதற்கு ஒரு வழி சொல்கிறேன் கேள். நீ துணிஞ்சு எடுத்த முடிவு சரியானது. அதை உடனே செய்ய ஆரம்பித்து விடு. எந்த தடையெல்லாம் என் அருளால் நல்லது நடந்தே தீரும். எந்த தடையும் இல்லாமல் என் அருளால் இந்த வாராகித்தாய் அருளோடு ஆசையோடு நல்லது நடந்தே தீரும். உன் பின்னால நான் இருக்கும்போது உனக்கு முன்னால ஏதும் தடங்கள் வரவிடுவேனா? உன்னுடைய நல்ல மனதுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிந்து போச்சு தங்கமே. இன்பமயமான வாழ்க்கை இந்த நொடியிலிருந்து ஆரம்பமாகுது தங்கமே. அறிவிலையும் சரி திறமையிலும் சரி நீ யாருக்கும் சளைத்தவன் கிடையாது. உன்னுடைய பாரத்தையும் சரி பாவத்தையும் சரி இந்த வாராகித்தாய் நானே சுமக்கிறேன். கவலைகள் எல்லாமே மறக்கிற அளவுக்கு சந்தோஷத்தால உன்னை நிரப்பப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில எல்லா வளங்களையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்துவேன். இன்று பார், நீ நினைத்து கூட பார்க்காத அளவு எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகுது. இனி உனக்கு வெற்றிகள் குவிய போகுது. கஷ்டமோ சந்தோஷமோ எங்கே எதுவுமே நிரந்தரம் அல்ல குழந்தையே. எல்லாமே உன்னை எப்படி எதிர்பார்க்காம உன்னை தேடி வந்துச்சோ அதே போல உனக்கே தெரியாம உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை சிந் எதிர்மறையாக சிந்திக்க வைக்கிற எந்தவித விளைவுக்கும் நீ நேர்மறையா மட்டும் பதில் சொல்லித்தான் பாரேன். உன்னை பயப்படுத்துற பயப்படுத்துற விஷயத்தை கீழே போட்டு அமுக்கிற அளவுக்கு ஸ்ரீ வாராகி தாயே போற்றி என்று சொல்லி சொல்லிக்கொண்டே இரு. உன்னை சூழ்ந்திருக்கிற ஏமாற்றமும் வஞ்சகமும் துரோகமும் ஏழ்மையும் இன்னும் பலவற்றிலிருந்து நீ வெளிவரணும்னு நீ நினைக்கிறாய். உனக்கு கவலையை கொடுக்கிற எந்த விஷயம்னாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். இந்த வாராகி தாயை நம்புகிறாய் தானே?
நான் உனக்கு எதுவுமே செய்யவில்லை, உன் வாழ்க்கையில எதுவுமே மாறலைன்னு சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து போய்விடாதே. அனைவரும் என்னுடைய பிள்ளைகள்தான். யாருக்கு எந்த நேரத்தில் எப்போ எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு இந்த வாராகி தாய் கணக்கிட்டு செஞ்சுக்கிட்டுத்தான் இருக்கிறேன். அனைவருடைய வேண்டுதலையும் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவது இந்த வாராகி தாயின் கடமை. உன் மனதில் இருக்கிற ஏக்கமும் பரிதவிப்பும் எனக்கு தெரியும், முழுவதுமாக தெரியும். உன் கூடவே நான் பார்த்து கொண்டேதானே நிற்கிறேன். உன் மன வலிமையை சோதிக்கிற அளவுக்கு நடக்கிற விஷயத்தினாலே நீ மனம் சோர்ந்து போயிருக்கிறாய். இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கிறேன். தங்கமே, நீ என்னிடம் எதுவுமே மாறலையே, என் வாழ்க்கை கஷ்டத்திலும் வலியிலும் ஓடுதுன்னு கேட்கிறாய். உன்னுடைய வலிகள், குழப்பங்கள், சோதனைகளை பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கிறேன். உனக்கு நேர்மறையான காலம் வரப்போகுது. அப்போ உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும். உன் கர்ம வினைகளோடு போராடிக்கிட்டுத்தான் இருக்கிறாய். அதனால் ஏற்படும் வாக்குவாதத்தையும் உன்னால் உணர முடிகிறது தானே? இந்த வாராகி தாயை நீ புரிஞ்சுக்கிடும் போது அப்போ உனக்கான நல்ல விஷயம் நடக்க தொடங்கிவிடும். கவலைப்படாதே தங்கமே. இனி உன் மனமும் நீயும் உன்னுடைய மூளையும் ஒரே சீராக சிந்திச்சு வேலை செய்யும் பாரேன். இனி உனக்கு நல்லது நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் தான் உறுதியாக சொன்னேன் என்று நீ நினைத்து கூட பார்க்காத அளவு எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகுது தங்கமே. இந்த வாராகி தாயை நம்புவாய்தானே? நம்பினால் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும் தங்கமே. என் பிள்ளைக்கு எந்த தருணத்தில் எப்படி கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு தடை வருதுன்னு நீ வருத்தப்படுற இல்லையா? அது முழுவதுமாக மாறி நீ எது செஞ்சாலும் அதுல சந்தோஷம் வெற்றியும் கிடைக்கப் போகுது தங்கமே. நம்பிக்கையோடு காத்திரு. இது உன் வாராகி தாய் தரும் சத்திய வாக்கு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.